வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸுகளை பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டிருக்கு, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து வார வாரம் பார்த்துட்டு வரோம். அப்படி இந்த வாரம் பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலியமாக நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே இந்த வாரமும் நம்ம முதல்ல கமாடிட்டிஸ்லேருந்தே ஆரம்பித்து பார்க்கலாம். அதில் gold gold இந்த வாரம் ஒரு மிகப்பெரிய இறக்கத்துலேருந்து மீண்டு பழைய உச்சத்தையும் தாண்டி மூவாயிரத்தி இரநூத்தி முப்பது டாலர் வரைக்கும் இன்றைக்கி போய் இப்போது வெள்ளிக்கிழமை இரவு பத்து நாற்பது மணி அளவில் இந்த ட்ரேடிங் ஆனது நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றம். நம்ம கொடுத்த மூவாயிரத்தி இரநூறு டாலரையும் தாண்டிட்டாங்க. இரநூத்தஞ்சு டாலரையும் தாண்டி இரநூத்தி முப்பது டாலரையும் இப்போ போய் டச் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக இதனுடைய ரெசிஸ்டன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தைந்து அப்படிங்கிறதும், அதற்கு அடுத்தபடியாக மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தைந்து அப்படிங்கிறது அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்குது அப்படிங்கிறத மனதில் வைத்துக்குங்க. ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை இறக்கத்துக்கு அப்புறம் கொடுத்துருக்கு. மூவாயிரத்தி இரநூத்தி அஞ்சு கிட்ட போகிறதுக்கே தயங்கின அந்த நேரம் அங்கேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நெருக்கம் வரைக்கும் வந்திருக்கு. இந்த பர்டிகுலராக திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா gold வந்து அங்கே யூஎஸில் ட்ரேட் ஆகிருந்தது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டாலர் வரைக்கும் கீழே வந்துருந்துச்சு. அந்த இடத்துலேருந்து இப்போ கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூத்தி முப்பது டாலரை நெருங்கி வந்துட்டாங்க. ஸோ மீண்டும் அதனுடைய ஏற்றமானது தொடரும்போது இந்த மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தைந்தும் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தைந்தும் அடுத்தடுத்து வருவதற்கான வாய்ப்புகளாக இருக்கும். கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி அஞ்சு, மூவாயிரத்தி நாற்பத்தைந்து அப்படிங்கிறதும் இந்த பர்டிகுலர் ஏரியாவில் ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்றத மனதில் வைத்துக்குங்க. அடுத்த Silver பார்க்கலாம். Silver முப்பத்தி ரெண்டு புள்ளி பத்து அப்படிங்கிற நம்ம ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவில் தான் இன்னும் அது மோதிக்கிட்டு இருக்குது. இன்னும் அதை தாண்டி இந்த பர்டிகுலர் டேயில் க்ளோசிங் வரலை. ஆனால் இருபத்தெட்டு நாற்பதுங்கிறத இந்த திங்கக்கிழமை போய் டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு ரிக்கவரி கொடுத்து தான் மேலே வந்திருக்காங்க. நல்ல ஒரு சப்போர்ட் அந்த இடம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முக்கிய சாட்சி. கரெக்டாக அந்த இடம் போகும்போது ஒரு சப்போர்ட் எடுத்து அங்கேருந்து திரும்பி மேலே வந்திருக்கு. மறுபடியும் முப்பத்தி ரெண்டு பத்தில் ரெசிஸ்ட் ஆகி நின்றுட்டுருக்கு. ஸோ இந்த ரெண்டு கேப்பில் எந்த பக்கம் உடைச்சி அடுத்த வாரம் அதனுடைய பயணம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து க்ரூ crude oil பார்ப்போம். crude oil அறுபத்தோரு டாலரில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து டாலரை நெருங்கி கீழே வந்துட்டாங்க. இந்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு ஐம்பத்தைந்து டாலர் வரைக்கும் லோ வந்திருக்காங்க.
ஸோ அதுலேருந்து ரிக்கவர் ஆகி தான் இப்போ அறுபத்தோரு டாலரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஐம்பதுக்கும் அறுபத்தைந்துக்கும் நடுவில் தான் இந்த வாரம் நிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ காத்திருந்து பார்ப்போம், இதனுடைய அடுத்த கட்டம் அறுபத்தைந்தை தாண்டுவதற்கு முயற்சி செய்தா இல்லை கீழே சப்போர்ட் ஐம்பதை நோக்கி போகிறதுக்கு தயார்படுத்திக்குதா அப்படிங்கிறத. அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸ்களை பற்றி பார்க்கலாமா? நிஃப்டி இந்த வாரம் இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஒரு மிகப்பெரிய இறக்கம் நமக்கு இந்த வாரம் கொடுத்துருக்கு. குறிப்பாக திங்கட்கிழமை அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு உச்சமாகவும் இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது கீழே வந்து லோவாகவும் போயிருக்கு. அன்றைக்கி க்ளோசிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்றில் க்ளோசிங் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த வாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு இருபத்தோராயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுக்கு கீழேயே போயிட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற அந்த லெவலில் கொண்டாந்து க்ளோசிங் கொடுத்தாங்க. பட் அதுக்கு அடுத்த ரெண்டு நாட்களும் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பதை ஒட்டியே அதனுடைய க்ளோசிங் போய்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டில் கொண்டு வந்து க்ளோசிங் முடிச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு நெருக்கத்தில் தான் இப்போது இதனுடைய க்ளோசிங் ஆனது இருந்திருக்கு. ஸோ திருப்பி மறுபடியும் இந்த இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபதை நோக்கி இதனுடைய பயணம் இருக்குமா அப்படிங்கிறத வரக்கூடிய வாரம் நாம் பார்க்கணும். இருபத்தோராயிரத்தி எண்ணூற்றி நாற்பது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும்னு நான் சொ போன சில வாரங்களாகவே நான் சொல்லிக்கிட்டு வரேன். அந்த இடம் வந்து இப்போது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இவ்வளோ பெரிய இறக்கத்திலும் அந்த இடம் வந்து ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டாக இருந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு சஸ்டெயின் ஆகும் அப்படிங்கிறத வரக்கூடிய வாரங்களில் பார்ப்போம். வரக்கூடிய வாரம் மேல் நோக்கி செல்லும்போது இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அப்படி வாய்ப்பு தராமல் கீழே திரும்பிச்சு அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பதும் இருபத்தோராயிரத்தி எண்ணூற்றி நாற்பதும் முக்கியமான சப்போர்ட்டாக இருக்குங்கிறத மனதில் வைத்துக்குங்க. அடுத்து செக்டார்களை பார்க்கலாமா? செக்டார்களை நம்ம வழக்கமாக முதல்ல பார்க்குறது பேங்க் நிஃப்டி ஐம்பத்தோராயிரத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவலில் முடிஞ்சிருக்கு. இதுவும் ஐம்பதாயிரத்துக்கு கீழே போய் திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு இறக்கத்தை கொடுத்து அதன் பிறகு மீண்டு எடுத்து தான் இந்த இட லெவலுக்கு மறுபடியும் வந்திருக்காங்க. மறுபடியும் ஐம்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதை நோக்கி அதனுடைய வேகத்தை மறுபடியும் திருப்பிக்கிட்டு போகுது. ஸோ இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது வரக்கூடிய வாரங்களில் நமக்கு வரக்கூடிய ரிசல்ட்ஸுகளை பொறுத்தும் பேங்க் ரிசல்ட்ஸுகளை பொறுத்து இருக்குது அப்படிங்கிறத மனதில் வைத்துக்குங்க. அடுத்த செக்டார் ஃபின் நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தைந்தில் முடிஞ்சிருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பதுக்கு கீழே போயிட்டு அங்கேருந்து ரிக்கவர் ஆகி மீண்டும் மேலே வந்திருக்கு. எல்லாமே இறங்கி இறங்கி கிட்டத்தட்ட இந்த ரெண்டு செக்டார்களுமே நமக்கு வந்து மேலே ரிக்கவர் ஆகி வந்து க்ளோஸ் ஆகிருக்கிறத நம்ம பார்க்கும்போது தெரியுது. ஸோ மீண்டும் இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதை நோக்கி இதனுடைய பயணம் அந்த ரெசிஸ்டன்ஸை கடக்கிறதுக்கு முயற்சி செய்தான் பார்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக ஃபின் நிஃப்டிக்கு இருக்குங்கிறத மனதில் வைத்துக்குங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ஐடி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பதில் க்ளோசிங். முப்பத்தி மூவாயிரத்தி நூறுக்கு கீழே கொண்டு வந்து இந்த வாரம் முடிச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் அடுத்து லோ வந்து நமக்கு திங்கட்கிழமை கொடுத்துருக்கு. அங்கேருந்து தான் ஒரு சப்போர்ட் எடுத்து கிட்டத்தட்ட மறுபடியும் இது முப்பத்தி மூவாயிரத்தி நூறு கிட்ட வந்து மறுபடியும் நெருக்கத்தில் முடிச்சிருக்காங்க. இருந்தாலும் கம்பேரிட்டிவ்லி பேங்க் நிஃப்டியோ இல்லை ஃபின் நிஃப்டியோ கம்பேர் பண்ணும்போது நிஃப்டி ஐடியில் இன்னமும் ஒரு ஸ்ட்ராங் வீக்னஸ் இருக்கிறத நம்ம பார்க்கும்போது தெரியுது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ஐடி செக்டரில் இருக்கிறது நல்லது. அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா இருபதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்றில் க்ளோசிங். இருபதாயிரத்தி நானூற்றி எழுபதுக்கு மேலே கொண்டு போய் நிறுத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அந்த அளவுக்கு போக முடியல. அந்த நெருக்கத்தில் தான் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக இதனுடைய ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி எழுநூற்றி அறுபது. கீழே முக்கியமான சப்போர்ட் ஏரியாஸான பத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி எண்பதும் பத்தொம்போதாயிரத்தி நானூறுக்கும் கீழே போயிருந்தாலும் பட் அங்கேருந்து ஒரு ரெக்கவரி கொடுத்து இந்த லெவலுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. மேற்கொண்டு இதனுடைய அடுத்த கட்டம் இருபதாயிரத்தி எழுநூற்றி அறுபதுன்ற ரெசிஸ்டன்ஸை நோக்கி பயணிக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். கீழே முக்கியமான சப்போர்ட்டாக பத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி எண்பதும் பத்தொம்போதாயிரத்தி நானூறும் இப்போ இருக்குது அப்படிங்கிறத மனதில் வைத்துக்குங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றில் க்ளோசிங். ஒரு ஏற்றத்தோடு ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் கொண்டு போய் போன வாரம் நிறுத்தினாங்க. பட் மறுபடியும் இந்த திங்கட்கிழமை அதை அப்படியே முழுவதும் கரைச்சி பழைய லோவில் நம்ம கொண்டாந்து நிறுத்தியிருக்கு. ஐம்பத்தோராயிரத்தி முந்நூற்றி அறுபது வரைக்கும் வந்திருக்கு. அங்கேருந்து ஒரு ரெக்கவரி கொடுத்து மறுபடியும் அந்த ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறையும் தாண்டி ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூறுக்கு மேலே எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றில் க்ளோசிங் போயிருக்கு. ஸோ அடுத்த கட்டமாக இதனுடைய ரெசிஸ்டன்ஸ் ஐம்பத்தி ஏழாயிரம், அடுத்தபடியாக ஐம்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபது. கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறும் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ இருபதாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டில் க்ளோசிங். பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சுன்ற அந்த சப்போர்ட்டில் வந்து இதனுடைய சப்போர்ட் எடுத்துருக்கிறத நீங்கள் பார்க்கும்போது தெரியும். திங்கட்கிழமை அந்த இடத்த டச் பண்ணியிருக்கு. அங்கேருந்து ரிக்கவர் ஆகி தான் இப்போ இருபதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு நெருக்கத்துக்கு வந்துக்கிட்டு இருக்குது. போன வாரம் அதற்கு கீழே க்ளோசிங் கொடுத்தாங்க. இந்த வாரம் அதை தாண்டக்கூட முடியல. அந்த லெவலுக்கு கீழே தான் இந்த வாரம் க்ளோசிங் போயிருக்கு. ஸோ இன்னும் வீக்னஸ் வந்து ஆட்டோ செக்டாரில் இருக்குங்கிறதுக்கு இதுவே ஒரு முக்கிய சாட்சி. பார்ப்போம் தொடர்ந்து அடுத்த வாரம் எப்படி செயல்பட போகுதுன்ட்டு. அடுத்த செக்டர் நிஃப்டி ரியாலிட்டி எழுநூற்றி தொண்ணூறில் க்ளோசிங். எழுநூற்றி எண்பத்தஞ்சுக்கும் எட்நூற்றி அறுபதுக்கும் நடுவில் ரொம்ப நாட்களாக இந்த பயணமானது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரம் அதற்கு கீழே ஒரு ரெண்டு நாள் போயிருந்தாலும் கூட மீண்டும் எழுநூற்றி தொண்ணூறில் கொண்டு வந்து க்ளோசிங் கொடுத்து இந்த லெவலுக்குள்ளேயே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் ஒரு வேளை எழுநூற்றி எண்பத்தஞ்சு கீழே போச்சு அப்படின்னா எழுநூற்றி இருபது அப்படிங்கிறது முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும். அப்படி வாய்ப்பு தரலை அப்படின்னா எட்நூற்றி இருபதும் எட்நூற்றி அறுபதும் முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக ரியாலிட்டி இண்டெக்ஸுக்கு இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்குங்க. அடுத்த செக்டார் நிஃப்டி மெட்டல் எட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டில் இந்த வாரம் க்ளோசிங். நல்ல ஒரு இறக்கம் ஏற்கனவே போன வாரமே கொடுத்து கீழே வந்துட்டு தான் நம்ம பார்த்தோம். இந்த வாரம் இன்னமும் மோசமாக ஏழாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு வரைக்கும் வந்துருச்சு. அடுத்தடுத்த சப்போர்ட்டுகளுக்கு போயிடுச்சு. அங்கேருந்து ரிக்கவரி கொடுத்து தான் எட்டாயிரத்தி நூற்றி இருபதுக்கு மேலே க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. இது ஏற்கனவே இருந்த ஒரு முக்கியமான சப்போர்ட்டு அதற்கு கீழேயே போயிருந்தாலும் இந்த வாரம் அதற்கு மேலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கு நிஃப்டி மெட்டலை பொறுத்தளவில். கண்டினியூவாக இது இங்கேருந்து ஏற ஆரம்பிச்சது அப்படின்னா எட்டாயிரத்தி அறநூற்றி இருபது அடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். கீழே முக்கியமான சப்போர்ட்டுகளாக ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சும் ஏழாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறும் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்து நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ் பத்தாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவலில் முடிஞ்சிருக்கு. ஆல்மோஸ்ட் பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கிட்டேயே முடிஞ்சிருக்கு. ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது அப்படிங்கிற லெவலை வந்து போன வாரம் பேஸ் சப்போர்ட்டாக வந்து தொட்டிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து அந்த இடத்துலேருந்து ஒரு நல்ல சப்போர்ட் எடுத்து மீண்டும் பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு மே நெருக்கத்தில் கொண்டு வந்து க்ளோசிங் கொடுத்துருக்கு. அடுத்த ரெசிஸ்டன்ஸாக நம்ம பத்தாயிரத்தி எழுநூறுங்கிறத பார்க்குறோம். கீழே சப்போர்ட்டாக ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, இந்த வாரம் ஒரு பதட்டத்தோடவே மார்க்கெட் அந்த முதல் நாள் இறக்கம் கொடுத்ததனுடைய விளைவு இறங்கி வந்தாலும் கூட நம்ம கொடுத்துருக்க சப்போர்ட் ஏரியாஸில் ஒரு நல்ல சப்போர்ட் எடுத்து நின்றுருக்கு. எவ்வளவோ இறங்கிருச்சு. இதில் என்ன உங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், இந்த இடம் சப்போர்ட் எடுத்துருச்சு அப்படின்னு சொல்கிறீங்களேன்னு. நம்ம கொடுக்குற விஷயம் அப்படிங்கிறது கொஞ்சமாவது மார்க்கெட்டில் நம்ம பண்ணுற விஷயம் சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறத பார்க்கும்போது ஆமாம் பண்ணுது. ஏன்னா இதுதான் லெவல் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல ஒரு முயற்சி நம்ம கொண்டு போகிறதுக்கு கூட வந்து இது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறதுனால தான் இந்த லெவல்ஸ் நம்ம போட்டு காமிக்கிறோம். ஸோ அந்த வகையில் இந்த லெவல்ஸ் வந்து எவ்வளோ அழகாக சப்போர்ட் பண்ணி சில இடங்களில் நமக்கு அந்த சப்போர்ட்டை கொடுத்து அங்கேருந்து கிட்டத்தட்ட இப்போ ஒம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பதில் சப்போர்ட் எடுத்த இந்த பர்டிகுலர் செக்டார் பத்தாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் மேலே வந்திருக்கு. ஸோ அதில் ஒரு நமக்கு வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் நமக்கு அந்த பர்டிகுலர் செக்டாரில் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதை நம்ம ஏன் மெயின்டைன் பண்ணி நம்ம வந்து மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறதுக்கு இந்த டெக்னிக்கல் சப்போர்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. தொடர்ந்து இந்த வாரம் நமக்கு இருபத்தோராயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுன்றதை ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு மீண்டும் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு வரைக்கும் வந்து இந்த வாரம் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஆயிரம் புள்ளிகள் கீழே போய் திருப்பி மேலே வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது ஒரே வாரத்தில். அதுவும் குறிப்பாக நான்கு நாட்கள் மட்டுமே ட்ரேடிங் இருந்த சமயத்தில். ஸோ அடுத்த வாரமும் நமக்கு வரக்கூடிய திங்கட்கிழமை விடுமுறை நாள், அதுக்கு அடுத்து நான்கு நாட்கள் தான் ட்ரேடிங் இருக்கும். ஸோ தொடர்ந்து நமக்கு ரிசல்ட் சீசன்ஸும் வந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி நிறைய டேட்டாஸும் வந்துகிட்டு இருக்குது. யூஎஸ்னுடைய நிறைய மாற்றங்கள், அதற்கு ஏற்றாற் போல் மற்ற நாடுகள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்ஸ் அண்டு ஆப்போசிட் திங்ஸ் இதெல்லாம் நமக்கு வந்து மார்க்கெட்டில் ரொம்ப ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். ஸோ இந்த ஃப்ளக்சுவேஷன் தொடரலாம். எப்படி இருந்தாலும் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஜாக்கிரதையாக பயன்படுத்தி அந்தந்த இடங்களில் உங்களுடைய என்ட்ரிஸும் எக்ஸிட்ஸையும் கொடுத்து உங்களுடைய லாபத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வாரம் வாய்ப்புகள் தரக்கூடிய பங்குகள் ஏதேனும் இருந்தால் அடுத்த வீடியோவில் அதை உங்களோட நான் பகிர்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.